வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சாதிய அமைப்பு உலகமயம், நவீனத்துவம் அத்தனையையும் கடந்து சென்று உயிருடன் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு உதாரணம் பிரிட்டிஷ் நாட்டில் இப்போது நடந்து கொண்டிருக்கிற ஒரு விவாதம். ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஐநா வழிகாட்டுதலின்படி பிரிட்டனில் ஈக்குவாலிட்டி ஆக்ட், சமத்துவ சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின்படி மதத்தின் அடிப்படையில், இனங்களின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவது தடை செய்யப்பட்டு இருக்கிறது. ஆனால் மதங்களுக்குள்ளே இருக்கும் சாதிய பாகுபாடுகள் அப்படியே நீடித்து கொண்டு இருக்கின்றன. இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு சென்று அங்கே நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்தியர்கள் இந்து மதமானாலும் கிறிஸ்தவ மதமானாலும் சீக்கிய மதமானாலும் தலித் ஒடுக்குமுறையை பின்பற்றி கொண்டே இருக்கிறார்கள். அரசு வேலை வாய்ப்புகளில் இத்தகைய பாகுபாடுகள் இல்லை என்றாலும் தனியார் நிறுவனங்களில் இத்தகைய பாகுபாடுகள் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே தலித் மீதான சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து ஒழிக்கின்ற ஒரு துணை சட்டம் தேவை என்ற விவாதம் இப்போது பிரிட்டனில் துவங்கி இருக்கிறது. ஐநாவும் இந்த கருத்தை இப்போது வலியுறுத்தி வருகிறது. பிரிட்டனில் வாழும் தலித் மக்களுக்கு திருமண மண்டபங்கள் கிடைப்பதில்லை, அரங்குகள் கிடைப்பதில்லை, மருத்துவ சேவையிலும் பாகுபாடு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் பல ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் பார்ப்பனியத்தை உள்வாங்கிக் கொண்டிருக்கின்ற சாதிய ஆதிக்கவாதிகள் இப்படி ஒரு சட்டம் பிரிட்டனில் தேவையில்லை, இப்படி சட்டம் வருவதன் மூலம் யார் என்ன சாதி என்பதை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும் என்று எப்படி இங்கே இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வாதங்களை முன்வைக்கிறார்களோ அதே வாதங்களை அங்கேயும் முன்வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். சாதிய ஒடுக்குமுறை என்பது இந்தியாவையும் கடந்து உலகமயமாக்கம், நவீனத்துவம் என்ற எல்லைகளுக்கும் அப்பாலும் உயிர்த்துடிப்போடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதற்கு இவை உதாரணம். சாதி எதிர்ப்புக்கான அவசியம் என்ன என்பதையும் இது உணர்த்துகிறது. தமிழ்நாட்டில் சாதியை ஒழிப்பதற்கான சட்டம் வேண்டும் என்பதற்காக அரசியல் சட்டத்தை தீயிட்டு பெரியார் ஏன் கொளுத்தினார் என்பதற்கான நியாயங்களையும் இது புரிய வைக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.